ஏன் தீபக என்னடா வச்சு தீபக நீங்களே சொல்லுங்க பெர்ஃபார்ம் பண்ணும் போது ஒரு பொம்பளை மேல கை வச்சா உங்களுக்கு கோபம் வருமா வராது அது ஏன் உனக்கே வருது வரும்பி அவன இருக்க அவனுக்கு அவன மந்திர கட்டி கட்டணும் ஓகே சாமி சந்திர போஜி காந்தாரா லேடி சூப்ப சார் நைண்டாரா நானே மே எப்படி வட்டின பாத்தியா போய் போயிட்டு இருக்குல சாமி உம் என்ன சரி என் தம்பி ஒண்ணு இல்ல சாமி தோய் போச்சு சாமி சாமி ரொம்ப Já para com isso,